நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். தென்னிந்திய திருத்தலங்களை தரிசனம் பார்த்த கோவில்களை பற்றி போடுற பகுதியில் இன்றைக்கி 716வது பகுதியாக பார்க்கக்கூடிய கோவில் இந்த மாங்குடி அப்படிங்கிற ஊரில் இருக்கிற ஸ்தலம்தான். கோவில் ரொம்ப சிதிலமடைஞ்சு புல் இதெல்லாம் முளைச்சி ஒரு புதரோடு இருக்கிற இடமா தான் இருக்குது. இதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டேன்னா, மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருமங்கலம் ஊராட்சியில் இருக்கக்கூடிய மாங்குடிங்கிற ஊர் தான். இந்த ஊருக்கு வந்து நிறைய பெருமைகள், வரலாற்று பெருமையும் இருந்திருக்கு. ஸ்தல புராணமும் இந்த ஊரோட பேர் மாங்குடின்னு இன்றைக்கி இருக்கே ஒழிய, ஆதி காலத்தில் இந்த ஊரோட பேர் வந்து மால்குடி அப்படின்னு பேராம். மால்குடின்னு வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னாக்க, இங்கேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டரில் தான் திருமணஞ்சேரிங்கிற ஊர் இருக்குது. இன்றைக்கி நிறையா பேர் கல்யாணம் ஆகாதவா திருமணஞ்சேரியில் போய் மாலை மாற்றின்னு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்கிறது பிரசித்தியான கோவிலாக தான் இருக்குது. அந்த இடத்துல சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் நடக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்ச உடனே மகாவிஷ்ணு, அவரை நம்ம திருமால்னு சொல்கிறோம். திருமாலும் மகாலட்சுமியும் திருமகளும் அந்த கல்யாணத்தை அட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு வராளாம். இந்த கல்யாணத்துக்கு வர்றவா வந்து இந்த ஊரில் தங்கிக்கிறாளாம். இந்த திருமால் குடி கொண்ட ஊர் மால்குடி அப்படின்னு, திருமால் குடி கொண்ட இடம் அப்படிங்கிற இடம் வந்து குறுகி மால்குடின்ட்டு இருந்திருக்கு. இந்த இடத்துல இந்த மால்குடி தான் இன்னைக்கு மருவி போய் மாங்குடின்னு ஆயிடுத்து அப்படின்னு. இது வந்து 1000 வருஷத்துக்கு மேலே பழமையான கோவில், 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. சோழர் கால கட்டடம், செங்கல் கட்டடம் தான் இருக்குது. சோழர் காலத்துது, கருங்கல் கட்டடம் இல்லை, செங்கல் தான். இந்த சோழர் காலத்துதுங்கிறது என்னத்தினால சொல்கிறான்னா, இங்கே முன்னாடி மகா மண்டபம் வந்து வௌவால் நெத்தி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கிறபடியாக அது வந்து சோழர் காலத்துது அப்படின்னு. அதுக்கப்புறமா வந்த இங்கே வந்து நாயக்கர்மார்களும் இந்த கோவிலுக்கு நிறையா திருப்பணி பண்ணியிருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியறது.
இந்த கோவிலுக்கு நான் இங்கே பக்கத்தில் இருந்த காளிங்கிற ஊருக்கு தேடிண்டு போன போது தான் இந்த கோவிலை பார்க்குற சந்தர்ப்பம் கிடச்சிது. ஆனால் இந்த கோவிலை பார்த்துட்டு நிஜமாகவே மனசு அவ்வளவு வலிச்சது. ஒரு காலத்தில் இங்கே 4 மாட வீதி இருந்து அந்த மாட வீதியில் தேரோட்டம்லாம் நடந்திருக்கான். இந்த கோவிலுக்கு கிட்டத்தட்ட 20-25 ஏக்கர் சொந்தமாக இருந்திருக்கு. இப்போ சுற்றி வர இருந்த சுவர் கிடையாது. வாசலில் முன்னாடி பெருசாக ஒரு கோபுரம் இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். அதெல்லாமும் இடிஞ்சு போய் ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. அப்படியும் சரி தாண்டி போகலான்னு அந்த புல்லை தாண்டி முதல்ல நந்தி பகவான் இருக்கார், அவரை தாண்டிட்டு உள்ளே போனேன். அங்கே வந்து சிவலோக நாயகி அம்பாள் தெற்க பார்த்துருக்கா. ஈசன் வந்து கிழக்க பார்த்த மாதிரி, கோவிலும் கிழக்க பார்த்த கோவில் தான். கிழக்க பார்த்த மாதிரி ஈசன் வந்து சிவலோகநாதர் இருக்கார். அங்கே பார்த்ததுனாக்க ஈசனுக்கு கருவறைக்கு வெளியிலேயே பார்த்தேன்னாக்க பிள்ளையாரும் வலது பக்கத்தில் பிள்ளையாரும் பெருமாள் சிலையும் இருந்தது. இடது பக்கத்தில் காசி விஸ்வநாதரும் முருகரும் இருந்தார். இந்த பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி இருந்தார். அதுக்கு காரணம் சொல்லப்பட்டது, பின்னாடி எல்லாமே கோஷ்டங்கள் எல்லாமே இடிஞ்சு விழ தொடங்கினபடியாக இருந்த சுவாமி எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே அப்படியே இந்த மண்டபத்துக்கிட்டேயே வச்சிருக்கா அப்படின்னு தெரிஞ்சது. அப்போது அந்த புல்லெல்லாம் இருக்கே, இங்கே சர்பம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் கேள்விப்பட்டேன். ஆனால் அந்த உள்ளூரை சேர்ந்தவா இந்த கோவிலை எப்படியாவது கட்டி கொடுங்கோன்னு சொல்லி கேட்டுண்டு அவள் வந்து விளக்கு போட்டுண்டு போயின்னு இருக்கா. ஆனால் நிறையா வவ்வாலோட கசிவுகள் கழிவுகள் எல்லாமே சுவாமி மேலே அம்பாள் மேலெல்லாம் விழருது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறதா அன்பு தானே செய்துன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அவரோட பதிவுலேருந்து பார்த்தேன். இதெல்லாமே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முன்னாடியே போட்ட பதிவுகள். இந்த கோவிலை பற்றி நான் படித்ததும் ஒரு வருஷம் முன்னாடி 2 வருஷம் முன்னாடி படித்தது. ஆனால் இப்போ சமீபத்தில் போன போதும் கோவிலுக்கு வேறு எந்த விதமான முன்னேற்றங்களும் பராமரிப்பு வேலைகளோ இல்லாட்டி அதை புனரமைக்கிற வேலைகளோ நடக்காமல் இருக்கிறது மனசுக்கு வருத்தமாக இருக்குது. இந்த கோவிலுக்கு ஆரம்பத்தில் 2 தீர்த்த குளங்கள் இருந்துதான் சலபுராணத்து காலத்தில். அதை தவிர பார்த்தேன்னாக்க மகா சிவராத்திரி இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பாக இருக்குமா. அதாவது என்னன்னாக்க, ஒரு காலத்தில் மகா சிவராத்திரியில் முதல் காலத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமங்கலம் ஊரில் பூலோகநாத சுவாமிக்கு முதல் காலம் நடக்குமா. அடுத்து ரெண்டாம் காலம் வந்து இந்த மாங்குடியில் இருக்கக்கூடிய சிவலோகநாத சுவாமிக்கும், மூணாவது காலம் வந்து பொய்யாக்குடிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய நாகநாத சுவாமிக்கும், திருப்பி நாலாங்காலம்ங்கிறது திருமங்கலத்து பூலோகநாத சுவாமிக்கும் நடக்கிற மாதிரி ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருந்த கோவில் அப்படின்னு தெரிய வந்தது. இப்போதைக்கு உள்ளூரை சேர்ந்த சில பெண்மணிகள் வந்து ஒருத்தர் ரெண்டு பேரோட முயற்சியோட விளக்கு போட்டுன்னு போயின்னு இருக்கா, ஏதோ பிரதோஷத்துக்கு பண்ணலாம்னு நினைக்கிறாங்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக கோவிலுக்கு உழவார பணி தேவை. இந்த கோவில் எடுத்து புனரமைக்கிறதுக்கு இறைவன் யாரை நம்பி யார்கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்காருன்னு தெரியல. இந்த பதிவை பார்த்துட்டு 10 பேருக்கு பகிர்ந்துண்டு யார் மூலியமாவது ஈசனோட திருவருளத்தோட இந்த கோவிலுக்கு ஒரு புனரமைப்பு நடந்து ஒரு கும்பாபிஷேகம் நடந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தயவுசெய்து இந்த வீடியோவை தெரிஞ்சவா எல்லாரோடையும் பகிர்ந்துக்கோங்க. நமஸ்காரம்.